KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களே kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7555 ரூபாய். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு 105 ரூபா. நேற்று இதே ரேட்டு தான் இருந்தது. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னும் சில மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8000 ரூபாய் வரைக்கும் வரலாம். வெள்ளி ஒரு கிராம் 110 ரூபாய் வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த வருஷம் முடியும் போது 2025 டிசம்பர் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் 2025 முடியும் போது வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம தங்கத்தை தோண்டி எடுப்பதற்கான செலவுகள் சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா தங்கம் தோண்டி எடுக்கக்கூடிய அந்த செலவுகளும் அதிகரிக்கிறதுனாலதான் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இவங்க வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரேட்டை வந்து டெய்லியும் கிராமோட ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. இது இந்த ரேட்டும் அதான் ஏற்கனவே சொல்லியாச்சுல, இந்த மாசம் முடியும் போது கிட்டத்தட்ட 8000 ரூபாய் நெருங்கலாம் ஒரு கிராமோட 22 கேரட் ஆபரணம் தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. அதே நேரத்தில் இந்த வருஷம் முடியும் போது ஒரு கிராமோட ரேட்டு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் எட்டலாம்ங்கிற மாதிரியே தான் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட் அப்படியே டபுள் ஆகலாம். இப்ப இந்த வருஷம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாய் வருதுன்னா இன்னொரு 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 20,000 ரூபாய் ஆகும் ஒரு கிராமோட ரேட்டு. என்ன இப்படி சொல்றேன்னு பார்க்காதீங்க. இந்த தகவல்லாம் கேட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சிகரமா தான் இருக்கும். ஏன்னா உண்மை நிலவரங்கள் அப்படித்தான் இருக்கு. இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் தங்கத்தை வந்து வெட்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உடனே வந்து இப்போ ஒரு கார் வாங்கிட்டு அதை கொண்டு போய் வித்தீங்கன்னா பழைய காருன்னு தான் சொல்லுவாங்க, ரேட்டு கம்மியாக தான் கேட்பாங்க. ஒரு இடத்த விற்கிறீங்கன்னா இடத்த வந்து நீங்க உடனே விற்க முடியாது, ஒரு வீட்டையும் உடனே நீங்க விற்க முடியாது. ரீசேல் பண்ணக்கூடிய ஒரே பொருள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தான். உடனே நீங்க போய் வித்துடலாம், இல்லைன்னா அடகு வச்சு வேற ஒண்ணுல வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பேர் வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தகவல்ல வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 6000 டன் வரைக்கும் தங்கம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று படித்தேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துல நீங்க முதலீடு பண்றது கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம்தான். ஏன்னா பணமா நீங்க அக்கௌண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அது இன்னைக்கு ஒரு 1 லட்ச ரூபா வச்சிருக்கீங்கன்னா அது பேங்க்ல வட்டி கொடுப்பாங்க, ஓகே. ஆனா வந்து அந்த 1 லட்ச ரூபாய்க்கு நீங்க நகை வாங்குனீங்கன்னா விலை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். ஏன்னு கேட்டீங்கன்னா 2019 வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 3000 ரூபாய் அந்த ஆவரேஜ் ரேட் இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே போயிருச்சு, 7500 ரூபா வரைக்கும் வந்துருச்சு இந்த 5-6 வருஷங்கள்ல. அதனாலதான் சொல்ல வரேன், இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். வெள்ளியிலையும் நீங்க முதலீடு பண்ணலாம். தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளியிலையும் நீங்க முதலீடு பண்ணிக்கலாம். நீங்க தங்கம் வாங்கும் போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு, அதாவது சேதாரம். ஒரு கடையை போல 2 கடை 3 கடை 4 கடைக்கு கூட போங்க, அதே டிசைனை பாருங்க. இந்த கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, அந்த கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, இந்த பக்கம் இருக்க கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கத்து இருக்கிற கடையில வந்து என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா போய் தங்கத்தை வாங்குங்க. அவசரப்பட்டு வாங்காதீங்க. ஆனா இந்த நேரத்துல நீங்க முதலீடு பண்றது கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம்தான். அப்புறம் இன்னும் ஒரு 2-3 மாசம் 4-5 மாசம் 5-6 மாசம் கழிச்சுட்டு நம்ம அன்னைக்கே வாங்கியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா விலை கண்டிப்பாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil TV இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.